ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் புரட்டாசி மாத சதுர்த்தி திதி. புரட்டாசி மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு விசேஷ நாட்களுமே ரொம்பவே அற்புதமான பலனை நமக்கு கொடுக்கும். இன்று ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி. இன்று புரட்டாசி மாத மகாலய அமாவாசை முடிந்து வரக்கூடிய சதுர்த்தி திதியில் விநாயகரை வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தடையும் நீங்கும். வெற்றிக்கு மேல் வெற்றியை நம்ம தேடிக்கலாம். சதுர்த்தி திதியில் மாலை நேரத்தில் இந்த வழிபாடு செய்யறது ரொம்பவே உகந்தது. வெற்றிக்கு உண்டான மாலை வெற்றிலை மாலை. இன்று 11 வெற்றிலை, 21 அல்லது 51 வெற்றிலை, உங்களுடைய விருப்பம் எதுவோ அதுக்கு தகுந்தாமல வெற்றிலைகளை வாங்கி வச்சுக்கோங்க. கிழிஞ்சு இல்லாமல் நல்ல வெற்றிலையாக எடுத்துக்கோங்க. மஞ்சள் நிற நூலால் இந்த வெற்றிலையை நீங்கள் மாலையாக கட்டணும். அனுமனுக்கு கட்டுற மாதிரி சுருட்டி கட்டக்கூடாது. இந்த வெற்றிலைகளை விரித்து வைத்து அந்த காம்பு பகுதியில் மட்டும்தான் மாலையாக தொடுக்கணும். வெற்றிலையை விரித்தபடியே விநாயகருக்கு போடுவது ரொம்ப ரொம்ப விசேஷம். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய vinayagar கோயிலுக்கு போயிட்டு விநாயகருக்கு வெற்றிலை மாலை போடலாம். 3 தோப்பு கரணம் போட்டுட்டு பிள்ளையார் கூட்டு கூட்டிக்கிட்டு விக்னங்களை தீர்க்கும் விநாயகா போற்றி போற்றி, எங்களுடைய கஷ்டங்களை நீ தான் தீர்த்து வைக்கணும், எங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றிகள் குவியணும், காரியத்தடை விலகணும் அப்படின்னு உங்களுக்கு என்ன பிரார்த்தனையோ அந்த பிரார்த்தனையை சொல்லி வேண்டிக்கிட்டு பிள்ளையாரை 3 முறை நீங்கள் வலம் வாங்க. முடிந்தால் ஒரு சிதறு தேங்காய் உடைத்துட்டு வீடு திரும்புங்க. வெற்றிலை வாங்கிட்டு போகும்பொழுது மறக்காமல் விநாயகருக்குரிய அருகம்புல்லையும் நீங்கள் வாங்கிட்டு போங்க. vinayagar வழிபாட்டில் அருகம்புல் இல்லாமல் செய்வதுங்கிறது ரொம்ப ரொம்ப பாவமான ஒரு செயலாக சொல்வாங்க. அந்த அளவுக்கு அருகம்புல் அவ்வளோ ஒரு விசேஷமானது. எதுவுமே இல்லையா, நீங்கள் என்னால் வெற்றிலை வாங்க முடியல, தேங்காய் என்னால் சத தேங்காய் உடைக்க முடியலையா, இருக்கக்கூடிய அருகம்புலை எடுத்து கொண்டு போய் vinayagar சாட்டிட்டு வந்தாலே ரொம்ப ரொம்ப பெரிய அதுவே நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். அருகம்புல்லை வாங்கி கொண்டு போய் vinayagar பாதத்தில் வச்சுட்டு வாங்க. இந்த வழிபாட்டை இந்த நாளில் நீங்கள் இதை செய்து பாருங்கள். ரொம்ப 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 எளிமையான வழிபாட்டு. விநாயகருக்கு எளிமையான முறையில் வழிபாடு செய்தாலே நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களுமே தீரும். நம்ம இது வரைக்கும் பட்ட கஷ்டம் எல்லாம் தீரணும் அப்படின்னாக்கா எப்பொழுதுமே நீங்கள் vinayagar பாதத்தை பற்றிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டமும் தீரும். மக்களுக்கு இப்போ நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டம்னா அது கடன் பிரச்சனை. இந்த கடன் பிரச்சனை தீருவதற்கு தினமுமே விநாயகருக்கு அருகம்புல் வைத்து நம்ம வழிபாடு செய்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நல்ல முன்னேற்றத்தை நம்ம பார்க்க முடியும். கட்டாயம் இந்த நாள் வளர்பிறை சதுர்த்தியில் வெற்றிலை மாலை தொடுத்து போடுங்க. சித தேங்காய் ஒன்று உடைச்சிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து காரிய தடையும் விலகி அனைத்துமே சுபிக்ஷமாக மாறும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி.